இருவரும் விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் மேற்கிந்திய தீவுகளுக்கு இடையிலான இரண்டு டெஸ்ட் போட்டிகளோடு தொடரில் முதல் போட்டி நிறைவடைந்த நிலையில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இரண்டாவது போட்டி டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் ஆரம்பமைந்தது குறிப்பிடத்தக்கதாகவே இந்த போட்டித் தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இந்திய அணி கைப்பற்றுவதற்கும் மேற்கிந்திய தீவுகள் அணியை பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற்று ஒன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் இந்த போட்டித் தொடரை சமநிலைப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த போட்டி அமைந்திருந்தது. ஆகவே இந்த போட்டியில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஐநூற்றி பதினெட்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள் இருந்திருந்த வேளையில் இந்த போட்டியை, அதாவது முதலாவது இன்னிங்ஸை நிறுத்தி கொண்டது இந்திய அணி. ஆகவே இருபத்தி மூன்று வயதை உடைய ஜெஸ்வால் அதிரடியாக நான்கு ஓட்டங்கள் இருபத்தி ரெண்டு அடங்களாக நூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களை பெற்று துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே அதன் பின்னதாக சுப்மன் கில் ஒரு சிறப்பான ஒரு துடுப்பாட்ட வீரராக இந்திய அணியின் அணியின் தலைவராக இருக்கின்ற அவர் நான்கு ஓட்டங்கள் பதினாறு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக நூற்று எண்பத் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்தோடு தன்னுடைய பத்தாவது டெஸ்ட் செஞ்சுரியை பதிவு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஜெஸ்வால் ஏழாவது சதத்தினை இருபத்தி ஆறு டெஸ்ட் போட்டிகளில் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இரண்டாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் சாய் சுதர்சன் மற்றும் ஜஸ்வாலுக்கு இடையில் நூற்று தொன்னூற்றி மூன்று ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சாய் சுதர்சன் எண்பத்து ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். நான்கு ஓட்டங்கள் பன்னிரண்டு அடங்களாக சதத்தை தவறவிட்டு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக கே எல் ராகுல் நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டம் ஒன்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களையும் ஆட்டம் இழந்தோடு நிதிஷ்குமார் ரெட்டி நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக அதிரடியாக நாற்பத்தி மூன்று ஓட்டங்களும் ஆட்டம் இழந்தன. இறுதி தருணத்தில் துருவ் ஜூரல் நான்கு ஓட்டங்கள் ஐந்து அடங்களாக நாற்பத்தி நான்கு ஓட்டங்களில் ஆட்டமிழந்து வெளியேறி இந்த போட்டியை முதலாவது இன்னிங்ஸை ஐநூற்றி ஐநூற்றி பதினெட்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள் இருந்த நிலையில் மேற்கிந்திய தீவுகளுக்கு துடுப்படுத்த ஆடும் வாய்ப்பை வழங்கியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் மேற்கிந்திய தீவு சார்பாக வாழைக்கான் மூன்று விக்கெட்டுகள், ராஸ்டன் சேஸ் அணியின் தலைவர் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏனைய எந்த பந்து வீச்சாலும் விக்கெட்டுகளை வீழ்த்தவில்லை. ஆகவே மேற்கிந்திய தீவுகள் முதலாவது இன்னிங்ஸ் ஆரம்பித்திருந்த வேளையில் இருநூற்று நாற்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். ஆகவே பொலோவர்ட் முறையிலான துடுப்பாட்டத்தை மீண்டும் வழங்கியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க இந்திய அணி. ஆகவே அலிக் அத்தனேஸ் நாற்பத்தோரு ஓட்டங்களையும் சாய் ஓப் முப்பத்தி ஆறு ஓட்டங்களையும் சந்திரபோல் முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் முதலாவது இன்னிங்ஸில் பெற்றுக் கொடுத்ததோடு இந்த இருநூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பந்து வீச்சையில் குல்தீப் யாதவ் ஐந்து விக்கெட்டுகள், ரவீந்திர ஜடேஜா மூன்று விக்கெட்டுகள், பூம்ரா மற்றும் சிராஜ் தலா மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தது. ஆகவே இருநூற்று எழுபது ஓட்டங்கள் பொலோவன் முறையிலான இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்ப்பதற்கான துடுப்பாட்டத்தை இளம் சிறப்பான ஒரு அணியாக வளர்ந்து வருகின்ற மேற்கிந்திய தீவுகள் அணி முன்னூற்று தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்திய அணிக்கு ஒரு சவாலை ஏற்படுத்தியிருக்கிறது. நூற்று இருபது ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது இன்னிங்ஸை விட இந்திய அணிக்கு இலக்காக நிர்ணயிக்கப்படுகிறது. இதில் சாய் ஓப் நான்கு ஓட்டங்கள் பன்னிரண்டு, ஆறு ஓட்டங்கள் பன்னிரண்டு அடங்கலாக நூற்று மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய டெஸ்ட் மூன்றாவது சதத்தினை நிறைவு செய்திருந்தார். ஜேன் ஜான் கேம்பல் நான்கு ஓட்டங்கள் பன்னிரண்டு, ஆறு ஓட்டங்கள் பதிமூன்று அடங்கலாக நூற்றி பதினைந்து ஓட்டங்களை பெற்று முதலாவது சதத்தினை டெஸ்ட் போட்டிகளிலே கன்னி சதமாக மாற்றியிருந்தார். அந்த போட்டியிலே ஜஸ்டின் கிரீவ்ஸ் ஆட்டமிழக்காது நான்கு ஓட்டங்கள் மூன்று அடங்கலாக ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு முன்னூற்று தொண்ணூற்று தொண்ணூறு ஓட்டங்களை பெறுவதற்கு இந்த மூன்று வீரர்களின் துடுப்பாட்டம் சிறந்ததாக அமைந்திருந்தது. இந்திய பந்து வீச்சு பொழுது குல்தீப் யாதவ் மற்றும் பும்ரா மூன்று விக்கெட்டுகளையும், முகமது சிராஜ் இரண்டு விக்கெட்டுகள், ரவீந்திர ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். ஆகவே நூற்று இருபத்தி ஒரு ஓட்டங்களை இலக்காக நிலைக்கட்டப்பட்ட வேளையில் இரண்டாவது இன்னிங்ஸை ஆட வந்த இந்திய அணிக்கு அழுத்தத்தை கொடுத்திருந்தார்கள் மேற்கிந்திய தீவுகள் அணி. சிறப்பாக முதலாவது சதத்தினை முதலாவது போட்டியிலே சதத்தை பெற்றுக் கொடுத்தது ஜஸ்வால் எட்டு ஓட்டங்களில் ஆட்டமிழந்த நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக. அதன் பின்னதாக இரண்டாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் கே எல் ராகுல் மற்றும் சாய் சுதர்சன் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பிரிக்கப்படாத இணைப்பாட்டம் அமைத்திருக்கிறார். கே எல் ராகுல் நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக இருபத்தைந்து ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காத இருக்கின்ற எதிர்முனையில் சாய் சுதர்சன் நான்கு ஓட்டங்கள் ஐந்து அடங்கலாக இப்பொழுது முப்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காது இருக்கின்றார். ஆகவே ஆட்ட நேர முடிவின் போது பதினெட்டு ஓவர்களிலே அறுபத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்திய அணி ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து இன்னும் இந்த போட்டியில் வெற்றி பெற ஐம்பத்து எட்டு ஓட்டங்கள் மாத்திரமே இந்திய அணிக்கு தேவைப்படுகிறது. பந்து வீச்சில் ஒரு கண் மாத்திரமே ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருக்கிறார். ஆகவே இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்பது விக்கெட்டுகள் இருக்கின்றன, ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள் தேவையான அடிப்படையில். ஆகவே மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.